கவனம்னா என்ன? கவணச்சிதறல் அப்படின்றது என்ன? எல்லாத்தையும் பத்தி நம்ம போன வீடியோல பார்த்தோம். கவனம்னா என்ன? கான்சன்ட்ரேஷன்னா என்ன? அவேர்னஸ்னா என்ன? நம்ம வந்து எஃபிஷியன்ட்டா எப்படி ஒரு டாஸ்க்கை பண்றது? ஒரு டாஸ்க்கை எவ்வளோ தூரம் தீவிரத்தன்மையோட பண்றதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும்? அப்படின்ற பல விஷயங்களை கடந்த ரெண்டு வீடியோக்கள்ல நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோல வந்து முக்கியமான பிரச்சனை, ஏன் வந்து நம்மளால வந்து சரியா வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்ற விஷயத்த பத்தி நம்ம பார்ப்போம். ஏன்னா பலருக்குமே இருக்க கேள்வி வந்து அதுவா தான் இருக்கு. ஈவன் பெரியவங்க என்ன கேட்டா நாற்பது வயசுக்கு மேல, இன்னைக்கு இருக்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு இந்த பெரும்பாலும் இந்த ஃபோக்கஸ் விஷயம் வந்து வர்றதில்ல. அப்படி வந்திருந்தாலும் அது எங்க இருந்து வந்திருக்கும்னா, எப்போ வந்து மொபைல் ஃபோனோட யூசேஜ் ரொம்ப தீவிரமா ஆச்சோ அப்பல இருந்து அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் இஷ்யூஸ் வந்து வந்திருக்கும். ஆனா நாற்பது நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் அவங்களால லாங்கான ஒரு ஃபோக்கஸை கொடுக்க முடியும். அந்த முப்பத்தி அஞ்சு வயசுக்கு கீழே இருக்காங்க பாருங்க, முப்பத்தி அஞ்சு அல்லது நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அவங்க கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. பட் இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு கீழே இருக்க எல்லாருக்குமே வந்து நிறைய Focusissues வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம நிறைய மொபைல் ஃபோன்ல வந்து குட்டி குட்டி ரீல்ஸ்லாம் பார்க்குறோம்ல, அனிமேஷன்ஸ், ரீல்ஸு, கார்ட்டூன்ஸு, இதெல்லாம் நீங்க பாருங்க. சின்ன பசங்க சின்ன பசங்க வந்து நிறைய அந்த கார்ட்டூன்ஸ் பார்க்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து படிக்கும் போது அந்த ஃபோக்கஸ் வராது. ஏன்னா அது போர் அடிச்சிரும். அவங்க பார்க்குற கார்ட்டூன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் நிறைய அனிமேஷன்ஸ் கலர்ஃபுல்லாக காமிக்கிறாங்க. அந்த கலர் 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 கலராக பார்க்குறது வந்து அவங்க அந்த பிரெயின் வந்து எதுக்கு பழகிடுது அப்படின்னா, சீக்கிரமா வந்து ஒரு விஷயத்துலேருந்து அடுத்த விஷயத்துக்கு போகணும். அவங்களோட பிரெயின் வந்து அப்படி ட்ரெயின் ஆயிடுது அந்த மாதிரி பார்த்து பார்த்து. அதனால ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ் பண்றதுன்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப நம்மளுக்கு அடல்ட்ஸ்க்குமே கூட பார்த்தீங்கன்னா, ஒரு டாஸ்க் பண்ணிட்டு இருக்கும் போது இன்னொரு டாஸ்க்கை பத்தி யோசிப்போம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்கும் போது தான் ஐயோ அந்த சப்ஜெக்ட்ல இன்னும் அது படிக்கலையே அப்படின்ற ஞாபகம் வரும். இப்படி வரும்போது என்னன்னா நம்மளால வந்து ஃபோக்கஸ் சரியா பண்ண முடியாது. பல விஷயங்களை ஒரே டைம்ல பண்ணும்போது கூட நம்ம பிரெயின் வந்து ஒரு விஷயத்து மேலதான் ஃபோக்கஸ் வைக்கும், கவனத்தை வைக்கும். அதனால நம்ம வந்து சிறப்பு என்னன்னா ஒரே ஒரு டாஸ்க்கை வந்து நம்ம வந்து பண்றது. அதே மாதிரி சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரெயினை வந்து நம்ம வந்து டிஸ்ட்ராக்ஷன் மோடுக்கு தான் பழகிருப்போம். அதாவது ரெண்டு விஷயம் ஒரே நேரத்துல பண்ணிட்டு இருப்போம். சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்ப்போம். சாப்பிடுவோம், புக்கு படிப்போம். சாப்பிடுவோம், மொபைல் பார்ப்போம். எங்கேயாச்சும் நம்ம வந்து இல்லைன்னா பேசிட்டு இருப்போம். சாப்பிடும்போது பேசிட்டு இருப்போம். கவனம் வந்து அந்த சாப்பாடு மேல இருக்காது. நம்ம எந்த செயல் செய்யறோமோ அந்த செயல் மேல கவனத்தை வைக்காம பழகி பழகி திடீர்னு ஒரு நாள் கவனமே கவனமே நீ என் கூட வா அப்படின்னா எப்படி வரும்? அதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஃபோக்கஸிங் பத்தின சரியான புரிதல் இல்ல, சரியான விழிப்புணர்வு இல்ல. என்ன பண்ணா நம்மளுடைய ஃபோக்கஸ இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற விழிப்புணர்வு நம்மளுக்கு இல்லாதது மிகப்பெரிய ஒரு டிராபேக். ஸோ இந்த விழிப்புணர்வை நம்ம எப்படி கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோக்கஸ் வளரணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்த விஷயத்த ஒதுக்கி தள்ளிட்டு அந்த ஒரே விஷயத்த கொஞ்ச நேரம் செஞ்சாலும் ஒரே விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும். அதே போல வந்துட்டு ஃபோக்கஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, ஒரே ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிட்டு உங்களுடைய மூச்சை மட்டும் கவனிக்கணும். எப்படி காத்து உள்ள போது வெளியே வருது, காத்து உள்ள போது வெளியே வருது. இதை நீங்க செஞ்சீங்கன்னா, செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கவனத்தை எந்த விஷயத்துல செல் செலுத்தணுமோ அந்த விஷயத்துல செலுத்து செலுத்துங்க. அப்போ உங்களுக்கு சரியா வரும் அந்த டாஸ்க். அப்படி இல்லையா பாடி மூமெண்ட்ஸ் கொடுக்கணும். டக்குன்னு எந்திரிச்சு ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும். வீட்டில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து உட்காந்து அப்புறம் படிங்க. அப்போ வந்து அந்த ஃபோக்கஸ் வரும். இல்லைன்னா வந்து ஒரு குட்டியா ஒரு டான்ஸ் மூமெண்ட் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போடுங்க. ரெண்டு ஸ்டெப் போட்டு திரும்ப படிக்க உட்காருங்க. அதாவது அந்த டக்குன்னு மாத்திட்டு டக்குன்னு மாத்திடணும். நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு பிரேக் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிவி பார்க்குறதோ ரீல்ஸ் பார்க்குறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒன்லி அந்த ஃபிசிக்கல் மூமெண்ட் கொடுக்கணும் பாடிக்கு. இல்லைன்னா வந்து குட்டி குட்டியா அந்த நம்மளோட என்ன சொல்லுது விரலை, நம்மளோட விரல் நுனிகளை வந்து குட்டி குட்டியா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடணும். ஒரு ஒரு விரல் நுனியா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் படிக்கணும். இல்லைன்னா நீங்க என்ன செய்யலாம்னா மூச்சை மூக்கு வழியா இழுத்து வாய் வழியா ஃபாஸ்டா ரிலீஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு இடத்துல கவனம் வந்து குவியறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. ஏன்னா நம்ம ப்ரீத்திங்க்கும் மூச்சுக்கும் நம்மளுடைய தாட் ப்ராசஸ்க்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. ஸோ நம்மளோட மூச்சை நம்ம நல்லா மேனேஜ் பண்ண தெரிஞ்சிருச்சுன்னா, நம்ம உள்ள நல்லா இழுத்து திருப்பி வெளியே விட்டோம் வாய் வழியா அப்படின்றப்போ ஒரு விதமான ஆஸ்வாசம் கிடைக்கும். நம்ம அந்த ஆஸ்வாசத்துல இருந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து கவனம், கவனச்சிதறல் போன்ற பல விஷயங்கள் எப்படி நம்ம சமாளிக்கலாம், எப்படி அதை கையாளுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா யாருக்கு இது பயன்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க.